இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை ஏற்பட்டதுனால டபிள்யூ ரெஸ்லர்ஸுக்கு வந்து இப்போதைக்கு நைட் ஆஃப் சாம்பியன் நடத்துறது பிடிக்கல. நைட் ஆஃப் சாம்பியன் பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் நடத்துது. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். கத்தார் வழியாக தான் எல்லா ஏவுகணையும் பார்த்தீங்கன்னா ஈரானுக்கு அனுப்பிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை ஒன்று ரெண்டு நியூக்ளியர் பாம்பு பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகி விழுந்ததுன்னா கண்டிப்பாக அது சவுதி அரேபியாவில் தான் விழும். சவுதி அரேபியா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குது. இப்போ ஈரான்காரங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எதிரி நாடாக அமெரிக்காவையும் சவுதி அரேபியாவும் பார்க்குறாங்க. இப்போ சவுதி அரேபியாவுக்கு அமெரிக்கன்ஸ் வந்து டபிள்யூ ஷோ நடத்தும் போது அதனால் பாதிப்பு ஏற்படுமா? இன்னொரு விஷயம் இருக்குது, அமெரிக்கா முழுக்க இப்போதைக்கு ஃப்ளைட்டெல்லாம் தடை பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க தரை இறங்குறது பிரச்சனை, இன்னொன்று தரை இறங்குனாலும் அங்கே ஏதாவது விபத்து ஏற்படுமான்னு பிரச்சனை, இப்படி நிறைய பிரச்சனை இருக்கிறதுனால சவுதி அரேபியாவில் ஷோ நடத்த வேண்டாம் அப்படின்னு நினச்சாங்க. பட் ஆனால் சவுதி அரேபியாவும் டிகே குரூப்ஸும் பணம் அதிகமாக இதில் செலவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது மான பிரச்சனை வேலை. ஸோ அதனால் கண்டிப்பாக ஷோ நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. இதில் பெரிதளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது டபிள்யூ ரெஸ்லர்ஸ் தான். ஏன்னா ஏதாவது பாதிக்கப்பட்டால் அவங்க உயிர் தானே போவோம்.